Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. இன்றைக்கி ராஜலக்ஷ்மி ட்ரெஸ்ஸஸில் செமி சில்க் காட்டன் சாரீஸுங்க, பிரிண்டட் பிளைன் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க்கு ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது. சிறுதானிய இட்லி அந்த ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். மில்லட்ஸ் இட்லிங்க, ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப அதாவது நம்ம நார்மல் இட்லி எடுத்துக்கிறது மாதிரியே தான் இதுவும். உங்களுக்கு அந்த ரைஸோட லைட்டாக அந்த ஸ்மெல் வருமே தவிர வித்தியாசம் ரொம்ப இருக்காதுங்க. வாரத்துக்கு ஒரு நாளாவது எடுத்துக்காங்க. இப்போ நான் வரகு, சாம, குதிரவாளி, திணை நாலு அரிசியும் ஒன்றாவே கலந்துக்கிறேங்க. இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம பொங்கல், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஈவனாக ஒன்றா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நாலு அரிசியும் ஒன்றா கலந்து வச்சுட்டேன். இப்போ இதிலேருந்து இப்போ நான் இந்த டம்ளரில் எடுக்கிறேங்க. இப்போது ரெண்டு டம்ளருக்கு இல்லை நாலு, எப்பயுமே அந்த அரிசி நம்ம இட்லி அரிசி என்ன அளவு எடுப்போம் அதே மாதிரி தாங்க, நாலுக்கு ஒரு பங்கு அளவு. இப்போ நான் ரெண்டு டம்ளர் எடுக்கிறேன். இல்லை நீங்கள் ஆளாக்கில் எடுத்தாலும் எதில் எடுத்தாலும் ஒரே மெஷர்மெண்ட்டு தாங்க. இப்போது ரெண்டு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம், இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சுக்கலாங்க. அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ நல்லா ஊறினதுக்கு பிறகு ரெண்டையுமே நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி மாற்றிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சு, உளுந்தும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நான் கம்மியாக போட்டிருக்கிறதுனால மிக்சியிலே சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. மிக்சி ஜாரில் பெரிய ஜார் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இட்லிக்கு உளுந்து எந்த கன்சிஸ்டன்சியில் அரைப்போமோ அதே இதுலேயே அரைக்கணும். ஜாரில் சேர்த்து அரைக்கும் போதுங்க கொஞ்சம் ஐஸ் வாட்டர் கலந்துட்டிங்கன்னா அந்த சூடு ஏறாமல் இருக்கும். கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். கிரைண்டர்லேயே நிறைய போடும்போது கிரைண்டர்லேயே அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக போட்டதுனால மிக்சி ஜாரில் அரைக்கிறேங்க. இப்போ அரிசியும் சேர்த்துக்கலாம். உளுந்து நம்ம இட்லி பதத்துக்கு எப்படி அரைப்போம் அதே மாதிரியே தான் அரிசியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து அரிசியே பார்த்திங்கன்னா நல்லா குருணையாக தான் இருக்கும். சீக்கிரமாகவே நல்லா ஊறிடுச்சுன்னா சீக்கிரம் அரை சீக்கிரம் அரைப்பட்டுருங்க. இப்போ உளுந்தோட அரிசியையும் அரைச்சதையும் ஒன்றா கலந்துக்கலாம். இந்த அரிசி வந்து லிக்விட் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கரைச்சி விட்டுருங்க. நல்லா உப்பு கரைச்சி மாவோட எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு நிமிஷம் கைவிடாமல் கரைச்சி விட்டுருங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ் அஞ்சுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா புளிச்சு வரணும். இந்த மாதிரி இருக்கணுங்க.
இப்போ இது நல்லா ஒன்றா கரைச்சி கொடுத்துக்கலாம். இப்போ இட்லி மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நான் இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அடுப்பில் தண்ணி சூடேறிட்டுருக்கு. இப்போ நான் எண்ணெய் தடவியும் நீங்கள் ஊற்றலாம். நான் துணி போட்டு ஊற்றுவேன். இட்லி துணியை தண்ணியில் நனைச்சி நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துகிட்டு இப்போ ஒவ்வொரு கரண்டியாக குழியில் மாவை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இட்லி மாவு சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றியாச்சுங்க. இப்போ தண்ணி சூடேறிடுச்சு. இட்லி தட்டை ஒன்று மேலே ஒன்றா வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியமாக வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. இட்லி வெந்துருச்சுங்க. சிறுதானிய இட்லி நம்ம அந்த இட்லி சேர்க்குற மாதிரியே இதையும் வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்டியும் கூடங்க. சிறுதானியங்களை அடிக்கடி சேர்த்துக்கிறது நல்லதுங்க. இந்த வகையிலையும் சேர்த்து பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.